ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், திருப்பதி யாரெல்லாம் செல்லக்கூடாது, ஏன் செல்லக்கூடாது என்ற விஷயங்களை எல்லாம் நாம் இன்று விரிவாக காண இருக்கின்றோம். பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் எனர்ஜி இருக்கின்ற இடங்கள் என்று ஒரு சில இடங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக சூரியனுடைய கதிர்வீச்சு எனர்ஜி எங்கிருக்கின்றது என்றால் பாபநாசம், திருநெல்வேலி பாபநாசத்தில் இருக்கின்ற சிவன் கோவிலில் இருக்கின்றது. அதே போல் பார்த்தோம் என்றால் சந்திர பகவானுடைய எனர்ஜி கதிர்வீச்சு எங்கே இருக்கின்றது என்றால் திருப்பதியில் இருக்கின்றது. இப்படி 9 கிரகங்களுக்கும் அதனுடைய கதிர்வீச்சுக்கள் எனர்ஜி இருக்கின்ற இடங்கள் என்று சில இடங்களை நம் முன்னோர்கள் தேர்வு செய்து வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட எனர்ஜி இருக்கின்ற இடத்தில் யாரெல்லாம் செல்ல வேண்டும், யாரெல்லாம் செல்லக்கூடாது என்பதை தெல்ல தெளிவாக அறிந்துதான் நாம் அதை பயன்படுத்த வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது பொதுவாக திருப்பதி என்பது சந்திர பகவானுடைய மண் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அப்பொழுது சந்திர பகவானுடைய கதிர்வீச்சுக்கள் எனர்ஜி என்பது அதிகமாக நிரம்பி கிடக்கும் இடம் திருப்பதி தான். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அந்த திருப்பதிக்கு யார் செல்லக்கூடாது என்றால், எந்த லக்னத்திற்கு சந்திர பகவான் அசுவராக வருகின்றாரோ, அதே போல் எந்த நட்சத்திரத்திற்கு தாராபலன் இல்லாத கடுமையான தோஷத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரமாக வருகின்றாரோ அவர்களெல்லாம் திருப்பதி செல்வதை தவிர்த்தல் நலம். ஆனாலும் கூட பொத்தம் பொதுவாக இந்த நட்சத்திரக்காரர்கள், இந்த ராசிக்காரர்கள், இந்த லக்னக்காரர்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாது. காரணம் என்னவென்றால் ஜாதகத்தில் கிரக நிலையை, கிரக பலத்தை நாம் அதிகம் நன்றாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். கிரக நிலையை வைத்துத்தான், அந்த கிரக பலத்தை வைத்துத்தான் அவர் செல்லலாமா வேண்டாமா என்பதை உறுதி செய்ய முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது உதாரணமாக எந்த லக்னத்திற்கு சந்திர பகவான் பாவியாக வருகின்றார், எந்த நட்சத்திரத்திற்கு தாராபலன் இல்லாத ஒரு மோசமான அமைப்பில் வருகின்றார் என்பதை முதலில் பார்க்கலாம். அப்படி பார்க்கின்ற பொழுது ஜாதகத்தில் எவர் ஒருவர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கின்றாரோ, ஒருவர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது சிம்ம லக்னத்திற்கு 12ஆம் அதிபதியாக சந்திர பகவான் வருவார். அப்பொழுது நன்றாக பாருங்கள், விரயாதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற காரணத்தினால் இந்த சிம்ம லக்னக்காரர்கள் பொதுவாக இது யாருக்கென்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சிம்ம லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானமாக இருந்தாலும் கூட இந்த 12ஆம் இடத்தில் என்று சில நல்ல காரகத்துவங்கள் இருக்கின்றது. அது என்ன என்று பார்க்கின்ற பொழுது 12ஆம் இடம் என்பது வெளி மாநிலம், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் 12ஆம் இடம். அதே போல பிறந்த ஊரை விட்டு ஒரு 400 கிலோமீட்டர் தாண்டிய இடங்களெல்லாம் 12ஆம் இடத்தை சுட்டிக்காட்டும். அதாவது 12ஆம் இடம் என்பது 400 கிலோமீட்டர் அடுத்து இருப்பது, அதற்கு ஒரு 60-65% பலன்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல வெளி மாநிலத்தில் இருப்பது ஒரு 70-75% பலனாக எடுத்துக்கொள்ளலாம். வெளிநாட்டில் இருப்பது 100% யோக பலனாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கின்ற பொழுது சிம்ம லக்னத்திற்கு 12ஆம் அதிபதியாகிய சந்திரன் உள்ளூரில் இருக்கின்ற நபர்களாக இருந்தால், உள்ளூரில் ஒரு தொழில் செய்யக்கூடிய நபராகவோ உள்ளூரில் ஒரு வேலை பார்க்கின்ற நபராகவோ இருந்தால் அந்த சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையில் சிம்ம லக்னத்திற்கு சந்திர பகவான் எங்கே இருக்கக்கூடாது என்றால், சிம்ம லக்னத்திற்கு விரயாதிபதியாகிய சந்திரன், 12ஆம் அதிபதியாகிய சந்திரன் எந்த இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு திருப்பதி சென்றால் தோஷம் வராது என்றால், அதாவது உள்ளூரில் இருப்பவர்களுக்கு இந்த லக்னத்திற்கு விரயாதிபதியாகிய சந்திர பகவான் எந்த இடத்தில் இருந்தால் அவர்கள் திருப்பதிக்கு சென்றால் தோஷம் வராது என்று பார்க்கின்ற பொழுது, சந்திர பகவான் 12ஆம் அதிபதியாகிய சந்திர பகவான் 12ஆம் இடத்திலோ அல்லது நீச ராசியிலோ நீச பங்கம் பெறாமல் நீசம் பெற்று இருக்கின்ற பொழுதோ, அதே போல 6ஆம் இடத்திலோ 8ஆம் இடத்திலோ இந்த ஸ்தானங்களில் சந்திர பகவான் இருக்கின்ற பொழுது இந்த லக்னக்காரர்கள் திருப்பதி சென்று வருவதால் எந்தவித தோஷமும் கிடையாது. ஏனென்றால் விரயாதிபதி விரயஸ்தானத்திலேயே மறைந்து விட்டார், விரயாதிபதி 8இல் மறைந்து விட்டார், விரயாதிபதி நீசம் பெற்று விட்டார், விரயாதிபதி 6இல் மறைந்திருக்கின்றார். ஆக பொதுவாக எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையில் சந்திர பகவான் இந்த 4 ஸ்தானங்களில் இருக்கும் பொழுது பெரிய தோஷத்தை ஏற்படுத்துவது இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை கவனித்துக் கொள்ளுங்கள், 12ஆம் அதிபதியாகிய சந்திரன் 6ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது வேலை செய்கின்ற நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக தோஷம் உண்டு. இல்லை என்றால் தொழில் செய்யக்கூடிய நபராகவோ வீட்டில் இருக்கின்ற நபராகவோ இருந்தால் கண்டிப்பாக இந்த 4 இடங்களில் சந்திர பகவான் இருக்கின்ற பொழுது தாராளமாக திருப்பதி சென்று வரலாம். மாறாக இந்த சந்திர பகவான் 2ஆம் இடத்திலோ அல்லது 5ஆம் இடத்திலோ, 3ஆம் இடம் என்பது அரைமறைவு ஸ்தானம் என்பதால் 3ஆம் இடத்தில் இருந்தாலும் பெரிய தோஷம் எதுவும் இல்லை. அதாவது வீட்டில் இருப்பவர்களுக்கோ தொழில் செய்பவர்களுக்கோ. ஆனால் சந்திர பகவான் 2ஆம் இடத்திலோ 4ஆம் இடத்திலோ, அதாவது 4ஆம் இடம் இல்லை 5ஆம் இடத்திலோ, 2ஆம் இடத்திலோ 5ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ 9ஆம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ 11ஆம் இடத்திலோ இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் திருப்பதி சென்று வந்தாரானால் கண்டிப்பாக கடுமையான தோஷங்களை அவர் அனுபவிப்பார். தேவையில்லாத விரய செலவுகள் அவருடைய வாழ்வில் ஏற்படும். இதையெல்லாம் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதே சமயத்தில் இங்கே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக் கொள்கின்றேன். அது என்னவென்றால், இந்த சந்திர பகவான் இந்த 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடங்களில் இருந்தாலும் கூட சந்திர பகவான் புஷ்கர நவாம்ச நிலையில் இருப்பவர்கள் சென்றால் எந்தவித தோஷமும் கிடையாது. புஷ்கர நவாம்சம் இல்லாமல் இருந்து இவர் வீட்டில் இருக்கின்ற நபராகவோ தொழில் செய்யக்கூடியவராகவோ வேலை செய்யக்கூடியவராகவோ இருந்தால் கண்டிப்பாக இந்த நல்ல ஸ்தானங்களில் சந்திர பகவான் இருக்கின்ற பொழுது திருப்பதிக்கு சென்ற வந்த உடனேயே வாழ்வில் நிறைய இரக்கங்களை அந்த ஜாதகர்கள் சந்திப்பார்கள். இது ஒரு நிதர்சனமான உண்மை. பல தரப்பட்ட ஜாதகங்களை ஆய்வு செய்து பல ஜாதகர்களிடம் கேட்டுத்தான் இந்த முடிவை உங்களுக்காக நாங்கள் வழங்குகின்றோம். ஆக இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் திருப்பதிக்கு செல்லக்கூடாது. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஜாதகத்தில் தனுசு லக்னத்திற்கு சந்திர பகவான் யார் என்றால் 8ஆம் அதிபதி. தனுசு லக்னத்திற்கு சந்திர பகவான் 8ஆம் அதிபதி. அப்பொழுது தனுசு லக்னக்காரர்களும் பொதுவாக தனுசு லக்னக்காரர்களும் சந்திர பகவான் லக்னம் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், அதே போல 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இது போன்ற இடங்களில் இருக்கின்ற பொழுது தனுசு லக்னத்திற்கு இந்த லக்னத்திற்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் ஆகிய ஸ்தானங்களில் சந்திர பகவான் வலுவோக இருக்கின்ற பொழுது இந்த லக்னத்திற்கு சந்திர பகவான் அட்டமாதிபதியாக வருவார். அப்பொழுது அட்டமாதிபதி கிரகம் என்பதால் அந்த கோவிலுக்கு சென்று வந்த உடனேயே வாழ்வில் நிறைய இன்னல்களை அந்த ஜாதகர் சந்திக்க தொடங்கி விடுவார். அவமானங்கள், அசிங்கங்கள், நஷ்டங்கள் போன்ற கஷ்டங்கள் போன்ற விஷயங்களை எல்லாம் அந்த ஜாதகர் அனுபவிக்க தொடங்கி விடுவார். ஆக தனுசு லக்னக்காரர்களுக்கு யார் திருப்பதி செல்லலாம் என்றால் இந்த தனுசு லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாகிய சந்திரன் இந்த லக்னத்திற்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம் அல்லது பாதகஸ்தானம் 8ஆம் இடம் அல்லது விரயஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது பெரிய தோஷம் எதுவும் கிடையாது. ஆனால் வேறு ஸ்தானங்களில் இருந்தால் கண்டிப்பாக தோஷம் ஏற்படும். அதிலும் மிக முக்கியமாக பார்த்தோம் என்றால் ஒருவேளை சந்திர பகவான் நான் சொன்ன இடங்களில் வலுவாக இருந்தாலும் புஷ்கர நவாம்ச நிலையில் இருந்தால் தோஷம் இல்லை. இங்கே ஒரு விதியை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். புஷ்கர நவாம்ச நிலையில் அந்த கிரகம் இருக்கின்ற பொழுது எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய எனர்ஜி இருக்கின்ற கோவில்களுக்கு சென்று வருகின்ற பொழுது பெரிய அளவில் தோஷங்கள் ஏற்படுவதில்லை என்பதுதான் உண்மை. ஆக நாம் நிலையறிந்து செயல்பட்டோமானால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் கும்பலக்னம். கும்பலக்னத்தை பொறுத்தவரையில் கும்பலக்னத்திற்கு இந்த லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், 6ஆம் இடத்தில் நல்ல விஷயங்களும் இருக்கின்றது. 6ஆம் இடத்தில் என்ன இருக்கின்றது என்றால் வேலை என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. அப்பொழுது அந்த ஜாதகர் வேலையில் இருக்கின்ற நபராக இருந்தால் ஒரு பலன், அதே போல தொழில் செய்கின்ற நபராக இருந்தால் ஒரு பலன். உதாரணமாக இந்த கும்ப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாகிய சந்திரன் அவர் தொழில் செய்கின்ற நபராக இருந்தால் இந்த லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாகிய சந்திர பகவான் லக்னத்திலோ இரண்டாம் இடத்திலோ நான்காம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது 11ஆம் இடத்திலோ இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்கின்ற நபராக இருந்தால் கண்டிப்பாக திருப்பதி செல்லக்கூடாது. திருப்பதி சென்று வந்தவுடனேயே பலவிதமான இன்னல்கள், வாழ்வில் கடன், வழக்கு, வைத்திய செலவு போன்ற விஷயங்கள் எல்லாம் அதிகமாக வரத் தொடங்கிவிடும். அப்பொழுது அந்த சந்திரன் எங்கிருக்கின்றார் என்று பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் இந்த லக்னத்திற்கு சந்திர பகவான் நான் சொன்ன 1, 2, 4, 5, 7, அதே போல 10, அதாவது 10 இல்லை 11ஆம் இடங்களில் சந்திர பகவான் இருக்கின்ற பொழுது வேலை செய்கின்ற நபராக என்றால் அவர் செல்லலாம். ஆனாலும் கூட செல்கின்ற பொழுது ஒரு சிறு உதவி செய்துவிட்டு செல்ல வேண்டும். நோயாளிகளுக்கு ஏதேனும் ஒரு உணவு அல்லது ஏதேனும் புரூட் சார்ந்த விஷயங்களோ வாங்கி கொடுத்து விட்டு திருப்பதி சென்று வந்தார்களானால் கண்டிப்பாக அவர்களுக்கு மேன்மை உண்டு. மாறாக தொழில் செய்பவர்களுக்கு சந்திர பகவான் வலுவாக இருந்தால் கண்டிப்பாக தோஷம் உண்டு. அதே போல கும்பலக்கணக்காரர்களுக்கு இந்த ஆறாம் அதிபதியாகிய சந்திர பகவான் மூன்றாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ அல்லது பாதகஸ்தானத்திலோ நீசத்திலோ அமர்ந்திருக்கின்ற பொழுது சொந்த தொழில் செய்பவர்கள் தாராளமாக செல்லலாம். இப்படி நாம் கோவிலுக்கு செல்கின்ற பொழுது கூட அந்த கிரகத்தினுடைய அந்த சந்திர பகவான் லக்னத்திற்கு யார், அவர் எந்த பாவகத்தில் இருக்கின்றார் என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு சென்று நாம் வழிபட்டோமானால் கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்வையும் ஒரு மிகப்பெரிய யோகம் என்பது உருவாகும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் விருச்சிக லக்னத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் விருச்சிக லக்னத்திற்கு பாதகாதிபதி சந்திர பகவான். அப்படிப்பட்ட பாதகாதிபதியாகிய சந்திர பகவான் தந்தை இருக்கும் காலம் வரையில், இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதியாகிய சந்திர பகவான் தந்தை இருக்கும் காலம் வரையில் இந்த லக்னத்திற்கு சந்திர பகவான் வலுப்பெற்று இருந்தால், அதாவது 2, 4, 5 இது போன்ற நல்ல ஸ்தானங்களில் விருச்சிக லக்னத்திற்கு சந்திர பகவான் வலுப்பெற்று இருந்தால் அப்பா இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக திருப்பதி செல்லக்கூடாது. தந்தை காலத்திற்கு பின்பு திருப்பதி சென்றால் யோகம் உண்டு. ஆக இந்த நிலைகளை நாம் கவனிக்க வேண்டும். அதே போல் பார்த்தோம் என்றால் பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் திருப்பதி வழிபாட்டை சொல்லக்கின்ற நட்சத்திரம். அப்பொழுது பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை நட்சத்திரமாக உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்ற காரணத்தினால் கண்டிப்பாக இந்த பூரம் நட்சத்திரக்காரர்கள் திருப்பதி செல்வதை தவிர்ப்பதே நலம். அதே போல் பார்த்தோம் என்றால் பூராடம் நட்சத்திரத்திற்கு ஏழாவது வதை வேதனையை சொல்கின்ற நட்சத்திரமாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும். அப்பொழுது பூராடம் நட்சத்திரக்காரர்களும் திருப்பதி செல்வதை தவிர்ப்பது நலம். அடுத்தபடியாக மிருகசிரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரமாக உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும். அப்பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களும் இந்த திருப்பதி செல்வதை தவிர்ப்பது நலம். ஆக நாம் ஒவ்வொரு லக்னக்காரர்களும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் எப்படிப்பட்ட நிலையில் வருகின்றது, சந்திர பகவான் லக்னத்திற்கு எப்படிப்பட்ட கிரகமாக இருக்கின்றார் என்பதை பார்த்து அதற்கேற்றவாறு அதை அறிந்து சென்று வழிபட்டோமானால் கண்டிப்பாக உயர்வானது ஏற்படும். அதே போல் பாருங்கள், பொத்தம் பொதுவாக இப்படிப்பட்ட பாதிப்புகள் நடக்கும் என்றாலும் கூட யாருக்கு உடனடியாக அந்த தோஷங்களும் சரி யோகங்களும் சரி வேலை செய்யும் என்றால், எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் என்ன திசை நடக்கின்றது என்று பாருங்கள். ஒருவேளை நடக்கின்ற திசை நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரத்திலிருந்து திசை நடந்தாலோ, அதே போல் பார்த்தோம் என்றால் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதியிலிருந்து திசை நடந்தாலோ அவர்கள்தான் இந்த திருப்பதி செல்கின்ற பொழுது மிக கவனமாக பார்த்து செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அதே போல பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் சந்திர பகவானுடைய எனர்ஜியை கொண்ட நட்சத்திரங்கள். இந்த 7 நட்சத்திரங்களிலிருந்து திசை நடக்கின்ற பொழுது சந்திர பகவான் ஜாதகத்தில் எங்கிருக்கின்றார் என்று பார்த்துத்தான் செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த லக்னக்காரர்களுக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் மட்டும் தோஷமில்லை. ஜாதகத்தில் சந்திர பகவான் சுபராக வந்தாலும் கூட மறைந்து விட்டாலும் தோஷம்தான். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். மிதுன லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி சந்திர பகவான் தான். அப்பொழுது மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி தான் என்று சென்றுவிடக்கூடாது. காரணம் என்னவென்றால் மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக சந்திரன் ஒருவேளை லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது திருப்பதி சென்று வந்த உடனேயே வாழ்வில் மிகப்பெரிய கஷ்டங்கள் என்பது உருவாகும். உடனடியாக அவருக்கு எப்பொழுது யாருக்கு அதிகமான மிக அதிகமான பாதிப்புகள் ஏற்படும் என்றால், மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாகிய சந்திரன் 8ஆம் இடத்தில் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் இருந்து திசை நடத்துகின்ற பொழுது, அல்லது ஏதேனும் ஒரு கிரகம் கன்னிராசியில், உதாரணமாக புதன் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். புதன் அஸ்தத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது சந்திர பகவான் 8இல் மறைந்தாலும் அந்த காலகட்டங்களில் சென்று வந்த உடனேயே பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இப்படி நாம் ஜாதகத்தில் லக்ன ரீதியாகிய சுபத்தன்மையை அறிந்து அதற்கேற்றவாறு செயல்பட வேண்டும். ஆக உங்கள் ஜாதகத்தில் திருப்பதி செல்கின்ற யோகம் இருக்கின்றதா? அப்படி இருந்தால் திசையை நாம் அடிப்படையாக வைத்து திசையை கணக்கீடு செய்து செல்லலாமா வேண்டாமா என்பதையும் ஆய்வு செய்து வழிபட்டோமானால் கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்வும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடையும். பொதுவாக நான் இறைவனை குறை கூறவில்லை. இங்கே முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கின்றார்கள். இந்த இடத்தில் சந்திர பகவானுடைய எனர்ஜி கிடைக்கும் என்று வகுத்து வைத்திருக்கின்றார்கள். ஆக ஜாதகத்தில் சந்திர பகவான் எப்படி இருக்கின்றார், லக்னத்திற்கு சுபரா அசுபரா? லக்னத்திற்கு சுபராக இருந்தால் மறைவில்லாமல் இருக்க வேண்டும், லக்னத்துக்கு அசுபராக இருந்தால் மறைந்து விட வேண்டும். இந்த விதிகளை அறிந்து கொள்ளுங்கள். அதே போல மிக அதிகமான பாதிப்பு ஏற்படுவது என்பது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரனுடைய எனர்ஜியில் இருக்கின்ற கிரகங்களுடைய திசாபுத்திகளில் தான் என்பதையும் அறிந்து கொண்டு ஒவ்வொருவரும் சந்திரனுடைய நிலை அறிந்து சென்று திருப்பதி பெருமாளை வழிபட்டு ஒவ்வொருவரும் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.